அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலம். நமது வாழ்க்கையில் பலவிதமான டென்ஷன்கள், பிரஷர்கள், நம்முடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நம் சுமைகளை நம் சந்ததியினருக்கு இறக்கிவிட்டு செல்கிறோம். ஆகவே இந்த மன அழுத்தம், டென்ஷன் இதிலிருந்து விடுபட ஈஸியான எளிதான பரிகாரம் அன்னதானம் மட்டுமே. தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பதை அனைவரும் உணர்வீர்கள். முன்பு ஊரை கூட்டி சோறு வைத்தார்கள். ஆனால் இப்பொழுது சின்ன சின்ன விஷயமானாலும் நாம் ஒரு சிறு வட்டத்தில் வாழ்ந்து வருகிறோம். நாம் சம்பாதித்த பணத்தில் பெரும் பகுதியை ஆடம்பரமான வாழ்க்கைக்கு செலவு பண்ணுகிறோம். ஒரு சிறு பகுதியை கூட தான தர்மத்திற்கு செலவிட பல பேர் மறந்து விடுகிறார்கள். இந்த ஜீவ காருண்யம் என்ற அன்னதான சேவையில் அனைவரும் பங்கு பெற்று நலமுடன் வாழ இந்த குருவின் ஆசீர்வாதத்தோடு இணைந்திடுங்கள். பித்ரு தோஷங்கள் நம்முடைய குழந்தைகளுக்கும் போகாமல் நாமும் நம் பித்ரு தோஷத்தை கரைக்க வேண்டுமென்றால் இந்த அமாவாசை நேரத்தில் அன்னதானம் செய்வது சிறப்பு. அமாவாசை என்று சாலையோர மக்களுக்கு 12:30 மணி அளவில் நாம் சாதம், சாம்பார் சாதம், பொரியல், தயிர் சாதம், மெதுவடை, இப்படி வாட்டர் பாட்டில் வழங்குகிறோம். இந்த மாதிரி சேவையில் நீங்கள் முடிந்தால் செய்யுங்கள். உங்கள் நேரமின்மை காரணமாக இந்த சேவையில் பங்கு கொள்ளுங்கள். உங்களுடைய பங்களிப்பை அளித்து உங்களால் எத்தனை பேருக்கு உணவு அளிக்க முடியுமோ அத்தனை பேருக்கு பங்களிப்பு அளியுங்கள். நிறைய விஷயங்கள் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்றைய விஷயம் அன்னதானத்தை பற்றியது. ஏனால் பித்ருக்கள் சாபம் நீங்கி உங்கள் வாழ்க்கையை வளமோடு வாழ இந்த வருகிற அமாவாசை 29ஆம் தேதி வருகிறது. அமாவாசை அன்னதானம் சாலையோர மக்களுக்கு தொடர்ந்து 7 வருடங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
உங்கள் வாழ்க்கையில் மனதில் புத்துணர்ச்சியும் ஆனந்தமும் நம்பிக்கையும் நல்லதே நடக்கும் என்ற விதமாக இந்த அன்னதான சேவையில் இணைந்திடுங்கள். அது மட்டுமல்லாமல் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வீட்டில் பிஸ்கட் பேக்கெட்டுகள் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். யாராவது வருகிறார்கள் என்றால் ஒரு பிஸ்கட் பேக்கெட் கொடுங்கள். ஏன்னா இல்லை என்று சொல்லும் பழக்கம் நம்மிடம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி 3 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பேக்கெட் இருக்குது. ஒரு மில்க் பிக்கி, பிரிட்டானியா, மேரி கோல்டு அப்படி நிறைய இருக்குது. வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு 3 ரூபா சின்னதாக பிஸ்கட் பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. வண்டியிலையும் வாங்கி வச்சுக்கோங்க. யாராவது பசின்னு இருக்கும்போது அதை கொடுத்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு அவங்க அந்த பிஸ்கட் சாப்பிட்டு ஒரு தண்ணியை குடித்தாங்கன்னா ஒரு பெரிய புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. அது வயிறு வாழ்த்தட்டும், வாய் வாழ்த்தவில்லை என்றாலும் வயிறு வாழ்த்தட்டும் என்று சொல்லுவார்கள். அதுபோல் இந்த தான தர்ம சேவையில் அனைவரும் கலந்து கொண்டு புண்ணியங்களை நான் மட்டும் புண்ணியத்தை சேவைகளை செய்தால் போதாது என்று உங்கள் அனைவரையும் ஈடுபடுத்துகிறேன். அவ்வளவுதான். அதனால் நீங்கள் எல்லாரும் இனிமேல் தான தர்மத்தை அதிகமாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நமது மக்கள் அறக்கட்டளை என்று ஒரு ஸ்தாபனம் ஆரம்பித்திருக்கிறேன். மக்கள் சேவை, மகேசன் சேவை, இது மக்களுக்கானது என்று நமது மக்கள் அறக்கட்டளை. ஏன்னா நம்ம மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் பார்க்கும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை பதிவிட்டிருக்கிறேன். அனைவரும் பார்த்து பயன்பெற்று இணைந்திடுங்கள். இன்றே இப்பொழுதே இந்த தர்ம சேவையை தொடருவோம் குருவுடன் இணைந்து. ஓகேங்களா? வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நலம்.